Very good morning friends, இது learn tamil online YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அமேசான் செல்லர் சென்டரில் ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணுறீங்க, அதை எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி உங்களுடைய ப்ராடக்டோடைய சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ண போகிறது அப்படின்ற ஒரு ஈஸியான மெத்தடை ரொம்ப புரிகிற மாதிரி ஒன் பை ஒன்னாக சொல்லித்தர போகிறேன். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு ப்ராடக்டை லிஸ்ட் பண்ணுறீங்க, அதோடைய ப்ராடக்டோடைய சேல்ஸை பூஸ்டப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அது எப்படி எந்த மாதிரி மெத்தட் அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய செல்லர் சென்டரில் லாகின் பண்ணிக்கோங்க. அதில் அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு டேப் இருக்கும், அதில் கேம்பெயின் மேனேஜர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதுதான் அட்வர்டைஸ்மெண்ட்டோடைய பேஜ். ஸோ இதில் வந்து கிரியேட் போர்ட்ஃபோலியோன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒன் பை மந்த் பை மந்த்தாக நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் க்ரியேட் பண்ணிங்கன்னா, நம்ம எந்த பிராண்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அது மூலயமா எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்திருக்குன்றதை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணாமல் டைரெக்டாக க்ரியேட் கேம்பெயின் பண்ணிங்கன்னா எந்த ஆடை எப்போ க்ரியேட் பண்ணணும், இதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோன்ற டீட்டெயில் உங்களுக்கு தெரியாமையே போயிடும். ஸோ அதுக்காக தான் இந்த போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ண சொல்கிறது. இப்போ க்ரியேட் போர்ட்ஃபோலியோ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த போர்ட்ஃபோலியோட நேமை கேட்கும். உதாரணத்துக்கு நான் டெம்பர் கிளாஸை க்ரியேட் பண்ண வைக்கிறேன். ஸோ அதனால டிசம்பர் அப்படின்னு போட்டு டெம்பர்டு, அதாவது டிசம்பர் மந்த்து டெம்பர் வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன்றக்காக அந்த நேமை போட்டிருக்கேன். போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் கேம்பெயின் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். கேம்பெயின் டைப்புன்னு இருக்கும், ஒன்று ஸ்பான்சர் ப்ராடக்ட், இன்னொன்று ஸ்பான்சர் பிராண்டு. நீங்கள் ட்ரேட்மார்க் எடுத்து அமேசான் பிராண்ட் ரிஜிஸ்ட்ரியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ரிஜிஸ்டர் பண்ணி அப்ரூவ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் பிராண்டை எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக உங்கள் பிராண்ட் நேமை எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். ஸோ அதுக்காக இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து generic brand non product product தான் விற்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதைத்தான் சூஸ் பண்ணணும். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் மட்டும்தான் அவங்களோட பிராண்டை எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்பான்சர் பிராண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நமக்கு இந்த ஆப்ஷன் தேவையில்லை. இப்போ ஸ்பான்சர் ப்ராடக்ட் அதில் வந்து கண்டினியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கேம்பெயின் நேம், நீங்கள் ஒரு ஆடுக்கு ஒரு நேம் ஒன்று க்ரியேட் பண்ணணும். உதாரணத்துக்கு டெம்பர் அப்படின்றத டெம்பர் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு நேம் க்ரியேட் பண்ணிட்டேன். போர்ட்ஃபோலியோ நேமில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன போர்ட்ஃபோலியோ ரீசெண்டாக க்ரியேட் பண்ணீங்களோ அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம். இல்லை நான் வேறு போர்ட்ஃபோலியோ ரெண்டு மூணு க்ரியேட் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணி ஸோ அதில் எந்த நேமோ க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டிசம்பர் டெம்பர்னு தான் போட்டிருக்கேன், அந்த போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணி இதை ஸ்டார்டிங் டேட் இன்றைக்கி டேட் காட்டும். எண்டிங் டேட் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் மட்டும் அட்வர்டைஸ்மெண்ட் போதும்னா எண்டிங் டேட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட்டோட முடிஞ்சிடும். நீங்கள் மறுபடியும் எண்டிங் டேட்டை மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் கண்டினியூ ஆகும். ஸோ அதுக்காக எண்டிங் டேட் கேட்பாங்க. இல்லை நான் ஒன் மந்த் கொடுக்கணும், இல்லை போய்கிட்டே இருக்கட்டும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க டேட் கொடுக்க வேணாம். உங்களுடைய டெய்லி பட்ஜெட் ஐம்பது ரூபாவும் இருக்கலாம், நூறுரூவாவும் இருக்கலாம். ஸோ எந்த மெத்தடில் எடுப்பாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு டெய்லி நூறுரூவா அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் போட்டு நூற்றி பதினெட்டு ரூபா எடுப்பாங்க. அப்போ நீங்கள் நூற்றி பதினெட்டு ரூபா டார்கெட் கொடுக்கணும். இதுவே ஐம்பது ரூபாய்க்கு நம்ம மட்டும் போதும்னா ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி ஒம்பது ரூபா ஐம்பத்தொம்பது ரூபா போட்டிங்கன்னா தான் ஐம்பது ரூபாய்க்கு ரன் ஆகும். ஸோ இதுதான் டெய்லி பட்ஜெட். இந்த டெய்லி பட்ஜெட் அமௌண்ட்டை வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய சேல்ஸ் அமௌண்ட் வருதுல, ஸோ அதுலேருந்து அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால பேமெண்ட்டை பொறுத்து பிரச்சனை கிடையாது. டார்கெட், ஆட்டோமேட்டிக் டார்கெட் இருக்குது, மேனுவல் டார்கெட். ஆட்டோமேட்டிக் டார்கெட்ன்றது என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் டெம்பர் கிளாஸை வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறீங்க. அமேசான் என்ன பண்ணுவாங்கன்னா, அமேசானில் போயிட்டு அமேசான் டாட் ஐஎன் அதில் போயிட்டு டெம்பர்டு அப்படின்னு சொல்லி யாராவது சர்ச் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதில் போயிட்டு உங்கள் ப்ராடக்டை இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் காட்டும். இதுவே வந்துட்டு பர்டிகுலர் உதாரணத்துக்கு temper glass one plus five T அப்படின்னு போட்டு பிராண்ட் நேம் கிரியேட் பண்ணாங்க கேட்டால் கூட அதுலேயும் உங்கள் அதை வந்துட்டு உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டை ப்ரிவியூ காட்டும். ஸோ நீங்கள் வந்து வேறு ஒரு பிராண்டுடைய டெம்பர் கிளாஸ் விற்கிறீங்கன்னா இந்த இடம் இந்த கீவேர்டை யூஸ் பண்ணி உங்களோட ஆடு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யாரும் உங்கள் ப்ராடக்டை பை பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணால் குறைஞ்சதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஆர்டர் வரும். ஸோ இது மூலியமாக உங்களுக்கு லாபமாக நட்டமான்னு கேட்டால் என்னையை பொறுத்தவரை லாஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஸோ மேனுவல் டார்கெட் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் one plus five T temper glass விற்கிறீங்கன்னா temper glass one plus five டின்ற கீவேர்டை கொடுத்து இந்த கீவேர்டை சர்ச் பண்ணால் மட்டும் என் ப்ராடக்ட் விசிபிள் ஆகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனை கொடுக்குறதுக்கு பேர் தான் மேனுவல் டார்கெட். ஸோ இது ரெண்டில் என்னைய கேட்டிங்க அப்படின்னா நான் மேனுவல் டார்கெட் தான் சொல்லுவேன். அடுத்து கேம்பெயின் பிட்டிங் ஸ்ட்ராட்டஜி. இதில் டைனமிக் பிட் டவுன் ஒன்லினா நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு கீவேர்டுக்கு மேக்ஸிமம் ப்ரைஸ் அஞ்சு ரூபாவும் லோ ப்ரைஸ் ஒரு ரூபாவும் கொடுத்தாங்கன்னா அது வந்து என்ன ஆகும்னா ஒரு ரூபாவை எடுத்துக்கிட்டு ரன் பண்ணணும். ஸோ இது மூலியமாக என்ன ஆகும்னா உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை யாரும் லைக் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னா மொதல் பேஜில் ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக வந்தால் நம்ம சேல்ஸ் நல்லாயிருக்கும். இதுவே வந்துட்டு ஒரு பத் ஒரு அஞ்சு பேஜ் தள்ளி அஞ்சாவது பேஜ் பார்க்கையில் அதில் ஃபஸ்ட் ப்ராடக்ட் வந்தால் நம்ம ப்ராடக்டை யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளே கூகுளில் சர்ச் பண்ணுறோம்னா மொதல் ரெண்டு பேஜ் மட்டும்தான் திருப்பி பார்ப்போம், மூணாவது பேஜ் போக மாட்டோம், அடுத்து வேறு வேறு மாதிரி சர்ச் பண்ணுவோம். ஸோ அதனால இந்த dynamic bid down only like பண்ண வேணாம். ஸோ சேல்ஸும் கம்மியாக இருக்கும், உங்கள் பிராண்டோட அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்து ப்ராடக்ட் விசிபிள் ரொம்ப கம்மியாக இருக்கும். Dynamic bid up and down, அதாவது என்ன அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்கில் தான் நான் சொல்கிறது ஃபுல்லாக. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் போட்டு டவுன் பில் அப் அண்ட் down சொல்லி செலக்ட் பண்ணி ரன் பண்ணுறீங்க அப்படின்னா, இவங்க வந்துட்டு ஒரு கீவேர்டு அதிகமாக இன்றைக்கி ஒரு ஆயிரம் பேர் சர்ச் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல கொண்டு போய்ட்டு இன்றைக்கி பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் பண்ணி சேல்ஸ் நல்லாயிருக்கும். பட் என்னன்னா திடீர்னு ஒரு கீவேர்டுக்கு இருபத்தஞ்சி ரூபாலாம் எடுப்பாங்க. ஸோ இதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ், ஒரு கீவேர்டுக்கு அதிகபட்சம் அஞ்சு ரூபானா நீங்கள் அஞ்சு ரூபா பத்து காசு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக வரும். ஸோ இப்போ ஃபிக்ஸட் ப்ரைஸை தான் நம்ம ஃபிக்ஸட் பிட்டை தான் நம்ம சூஸ் பண்ணணும். Create camp create and add group அப்படின்னு இருக்கும். அதில் ஆட் குரூப் நேம் ஏதாவது ஒரு நேம் கொடுத்துருங்க, டெம்பர்டு. இதில் வந்துட்டு நீங்கள் லிஸ்ட்டு பண்ண ப்ராடக்டோடைய டீட்டெயிலாம் வந்துடும். பத்து ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணிங்கன்னா பத்தையும் காமிக்கும். ஸோ அதில் எந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணணுமோ அந்த பிராண்டை மட்டும் ஆடு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். இப்போ நான் ஒரு ப்ராடக்ட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க போகிறேன், அதை மட்டும் ஆட் பண்ணிடுறேன். ஸோ ஆட் பண்ணியாச்சு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீவேர்ட் டார்கெட்டாக ப்ராடக்ட் டார்கெட்டாக. ஸோ கீவேர்டு பேஸ் பண்ணி தான் அமேசானில் நிறைய பேர் சர்ச் பண்ணி வாங்குவாங்க. ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி ரொம்ப கம்மி. ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு ஐம்பது பேர் முப்பது பேர் தான் வந்து ப்ராடக்டை சர்ச் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு எல்ஜி, சாம்சங் சொல்லி இந்த மாதிரி பிராண்ட் நேமை சர்ச் பண்ணுவாங்க. ஸோ அப்போ உங்களுடைய பிராண்டு ப்ராடக்டை வந்து டார்கெட் பண்ணிங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். கீவேர்ட் டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு one plus five T tempered அப்படின்னு போட்டு tempered one plus five T அப்படின்னா இது ஒரு கீவேர்டு. இந்த கீவேர்டை சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டை நம்ம நிற்கணும் அப்படின்னா கீவேர்ட் டார்கெட் தான் பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்து கீவேர்ட் டார்கெட். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா அமேசானே டிஃபால்ட்டாக அதிகமாக சேல்ஸ் வரக்கூடிய கீவேர்ட்ஸ் அவங்களே வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ இது ஓகே, என்னால் வந்து கீவேர்டெலாம் சர்ச் பண்ணி எடுக்க முடியாது, ஸோ எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் அதிகமான லெவலில் உள்ள பிட்டை போட்டிங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு சேல்ஸ் வரும். இல்லை சார், நான் வந்து டிஃபால்ட்டாக வந்துட்டு ஒரு கீவேர்டை போட்டு அந்த கீவேர்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்க, இப்போ உதாரணத்துக்கு இந்த கீவேர்டை நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்க இதை காப்பி பண்ணி ஸோ இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அதாவது சஜஸ்டட் பக்கத்தில் என்டர் லிஸ்ட் இருக்கும், அதில் ஆட் கீவேர்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அமேசான் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்கன்னா இதில் வந்து இந்த கீவேர்டை வந்து யாரும் யூஸ் பண்ணாதனால டிஃபால்ட்டாக மூணு ரூபா கேட்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய கீவேர்டை வந்து நம்ம எடுப்போம். இப்போ one plus five T tempered glass original அப்படின்ற ஒரு கீவேர்டை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இல்லைன்னா one plus five T tempered glass இந்த கீவேர்டை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதை காப்பி பண்ணிவிட்டு ஸோ இதில் போயிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிடுங்க. டெலீட் பண்ணிட்டு இதை ஆட் கீவேர்டு கொடுத்தீங்கன்னா இந்த கீவேர்டு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து மேக்ஸிமம் பிட் நாலு ரூபா அறுபத்தெட்டு காசு, லோ பிட் வந்து ஒரு ரூபா எழுபத்தி மூணு காசு, மிடில் வந்து ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு காசு. நான் என்ன சொல்லேன்னா நாலு ரூபா அறுபத்தெட்டு காசுனா கூட ரெண்டு பைசா போட்டு நாலு ரூபா எழுபது காசு.
இது நாலு ரூபா எழுபத்தாறு காசுனா நாலு ரூபா எண்பது காசு. இது ஆறு ரூபா இருபத்தி மூணு காசுனா ஆறு ரூபா இருபத்தஞ்சி காசு. ஸோ போட்டு சேவ் பண்ணிவிட்டு கீழே வந்து லான்ச் கேம்பெயின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ உங்கள் ப்ராடக்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தயாராகிருச்சு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு சேல்ஸாக நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த மேனுவல் டார்கெட் போட்டு ஃபிக்ஸட் பிட்டு போட்டு நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக ஒரு ப்ராடக்டை லிஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னா இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில காஸ்ட் கண்டிப்பாக செலவு பண்ணியே ஆகணும். ஸோ செலவு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு அந்த ப்ராடக்டை வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும், ப்ராடக்டோடைய சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இது ரொம்ப நாள் லைஃப் லாங் பண்ணுமானா கிடையாது. ஒரு பர்டிகுலர் ரிவ்யூ ரிவ்யூ மீன்ஸ் இதுதான் பர்டிகுலர் ரிவ்யூ. இவங்க வந்துட்டு நூற்றி எண்பத்தி நாலு ரிவ்யூ வாங்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ. இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு இருபது சேல்ஸாக நடக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து பத்தே பத்து ரிவ்யூ இந்த மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டை நிப்பாட்டிடலாம். எந்த கீவேர்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணீங்களோ அந்த கீவேர்டை சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டு பேஜில் உங்கள் ப்ராடக்ட் விசிபிள் ஆகும். ஸோ இது மூலயமா உங்கள் ப்ராடக்டோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுவும் உங்களுடைய ப்ராடக்டோடைய சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு one of the tips. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.